எங்கும் இருந்திருக்கக்கூடிய பரம்பொருள் அவர் ஏகபோகமான முரகரி அன்னவரையா தேடிக்கொண்டிருக்கின்றீர்கள்.
எங்கோ எங்கோ இருக்கிறான்.
இந்த கம்பத்தில் இருந்து வர காட்டுவாட அடவே பேயா?
டே பேய் என்னண்டா நீ?
ஒரு பெற்றெடுத்த பிள்ளையை சொல்லக்கூடிய வார்த்தையா? பேயன் என்றா?
இது இந்த மாதிரி பிள்ளைங்களாம் முதல்ல விஷம் கொடுக்கணும்.
தந்தையே
நீ மட்டும் நீ மட்டும் பைத்தியக்காரன் சொன்னிய.
இதை கேட்டாங்களா? இதை கேட்டாங்களா? உன்னை கேட்டாங்களா?
அவர் சொன்னதுன்னு சொல்லணும் இல்லைங்க.
தந்தையே,
நடு நடுங்கி
நாடிய எதிரில் வர நடுநடுங்கி சாகின்றாங்க.
திக்கு விஜயம் செய்து ஆகாய மார்க்கமாக வந்தேன்.
கருடு மேல வர்றாரு.
கருடன் மீது வருகின்றான் அந்த சோதாரி திருட்டு ஒக்காலா ஓய்.
அதே தாங்க, அதே தான்
ஆ இவனு இவனுங்கெல்லாம் பொண்டாட்டி நம்பாத பசங்க.
கோபம், அவ்வளோ கோபம் நமக்கு. ஓ தேவர்கள்.
அவனு குடும்ப பாரு, அந்த வம்சாவளியிலேயே பார்த்துக்கினே வா, எங்க அங்கே வச்சுங்கிறானுங்க.
ஆ ஆ எப்படிங்க எப்படிங்க தெரியாதுங்க எனக்கு.
ஆ
நான் தான் ஒன்றா ஒரு தான் இருக்கிறேன். உனக்கு தெரியுதுலாம் எனக்கு தெரியுமா?
ம் இப்போ சொல்லிங்கிற நேரம் தான் இது.
தெரியாதுங்க. சரி விடுங்க.
டேய், அப்படியே வருகின்றான்.
ஆ ஆ ஆ பதினான்கு லோகம் ஆ ஆமாம் ஐயா.
ஈரேழு பதினாலு லோகம் ஆளுகின்றான். ஏய், உப்பு கடல், தேன் கடல், கரும்பு சாற்று கடல், தயிர் கடல், பால் கடல், நெய்க்கடல், ஏழு கடல்.
ஆ தேன் கடல், ஆ ஆ தயிர் கடல், ஆ நெய்க்கடல், கடல்
அடே அரியே
அப்படின்னு குரல் குத்தியோ இல்லையோ ஓடினார் ஓடினார்
ஒன்னாலு காலோட கண்ணானா
காலோடு பீசினாருன்னு வச்சுக்க. ஆ பயம் உமை பார்த்து.
அவ்வளோ பயம், நடு நடுங்குவான்.
ஆமாம்
தொட தட்ட முடியுமா என் எதிரா?
அதானே எங்கே இருக்கிறாரு இருக்கிறாரு நீங்கிறாரு இவரு.
டேய், என்ன பலத்தில் இருக்கிறோம் நாங்க.
ஆ நாங்கள் என்ன சும்மா வந்துக்கிறோன்னு பார்த்துங்கிறியா? இவ்வளோ நேரம் பேசுங்கிறோன்னு பார்க்குறியா?
நீங்கள் எப்படி வந்திருக்கின்றீர்கள்
உடம்பு ஊரில் எடுத்துன்னு தான் வந்துக்கிறோம் நாங்கள்.
தந்தையே?
யாரா?
அங்க
அங்கே சொல்லிங்கிறேன்.
ஏய், தேடி பிடிக்கலாம் என்று தெரிவித்தவாள் ஓடி ஒல்கின்றான். நடு நடுங்கி சாவறான்டா.
ஆமாம், இருந்தாலும் தந்தையே, எதற்காக உமக்கு இந்த போராட்டம்? வேண்டாம்.
டேய், நேராகவே பேரானவன்
நேரா எதிர் வாரார் இதோ பாருமையா, தாராளமாய் போராட்டம் ஏன் பாராட்டுராய்
எங்கடா வர முடியும்?
நம்ம அருகாமையில் வர முடியுமா?
வர முடியுமா?
ஆ ஆ
நடுங்குவானா? ஏய்,
எடுத்து கிழித்து விட்டார்.
தேடுறேன் நம்பர் தவத்தை முச்சிட்டு தேடுறேன்.
ஆமாம்
அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆளையே காணோம். அப்படியாப்பட்ட ஆளை நேரா வர்றோம், அப்புறம் இந்த பக்கம் இருந்து வர்றோம்.
அப்படின்னா நமக்கு சொல்லுவா போது தேடாது இனிமேல் பட்டு ஒரே வெட்டு, தேடாதே அன்னவரை ஒரே வெட்டு.
எதுக்கா? எனக்கு தீம்பு என் பக்கத்திலேயே நீ தான், வேற யாருமே கிடையாது எனக்கு.
ஹை
தீம்பே நீ தான்.
தந்தையே, வேண்டாம் தந்தையே.
இந்த விதம் மந்த புத்தியா?
ஆமாம், மந்தமாக இருக்கின்றீர்கள். இந்த புத்தியை விட்டு விடுங்கள்.
டேய்,
ஒரு நல்ல மனிதராக வாழுங்கள்.
ஆசிரியர் எழுதிட்டாரு, கலவை குமாரசாமி ஆசிரியர் பாடலை எழுதிட்டாரு.
ஆ ஆ
அது ஆடுறவங்கன்னா சொல்லுவாங்கண்ணா, டேய் இது குடலை புடுங்கண்டா, ரெண்டு நாளைக்கு தூங்கினா கூட தெரியாதுடா தூக்கணுவாங்க.
என்ன வரும்போது அப்படிதான் சொன்னாங்க. ஒரு ரெண்டு நாள் கூத்தான் இது.
ஏழு ராத்திரி கூத்துடா இது.
ஆ ஆ
அப்படி போகிற கூத்து, இந்த கூத்துல போய் நான் மந்தமாகறணும்.
அப்படின்னு இவரு சொல்லுது.
டேய் இவ்வளோ சுறுசுறுப்பாகிற ஆளையே மந்தமாகறன்றியா?
ஆ
உன் அரி மாதிரி ஒழிஞ்சா ஏமாந்து பின்னாடி வந்து அடிப்பீங்க போலுதா.
அடிப்பாரு பழுக்குது, இவரே அடிப்பார், யாரும் வர மாட்டாங்க, இவரே அடிப்பார் பழுக்குது.
நான் உன்னை கூட தான் சேர்த்து சொல்கிறேன்.
ஐயோ நான் அடிக்க மாட்டேங்க, ஏன்னு கேளு.
காஞ்சத்திலே கைட்டுறியாங்களண்ணா. ஏய் ஈரேழு பதினான்கு லோகத்தில் எங்க எங்க இருக்கிறான் உன் அரி சொல்லு பார்க்கலாமா?
என்னுடைய ஆண்டவர்
இந்த தூண்டில் இருக்கிறாங்க,
ஆ
எங்கும் நிதிருக்கக்கூடிய பரம்பொருள்.
டேய் எங்கேயுங்கிறான் எங்கேயுங்கிறான்.
அங்கே இருக்கிறாங்க அங்கே இருக்கிறாங்க இங்கே இருக்கிறாங்கன்ற வார்த்தை வேணாம்.
நான் என்ன சொல்கிறேன், திருடன் கூட திருடிட்டா அச்சா ஒத்துப்போம்.
ஆ ஆமாம்,
இதேமாரி சோமாரி பசங்க இவனுங்களை குமர்றாங்க பாரு.
அதே மாதிரியே குமுறுன்னு குமுறுன்னு அதெல்லாம் சொல்லாத.
ஆ
மாதவா, இதோ இருக்கின்றார்களே அனைவரும் மனதிலும் என்னுடைய அரியானவர் குடியிருக்கின்றார்.
எங்க ஆ ஆ ஆ அவங்க மனசுலையும்
ஏய் அது போய் ஒரு மாசம் ஆகுது இப்போ.
அவர் என்னிலும் இருக்கின்றார், என் தந்தையிலும் இருக்கின்றார்,
ஆ
ஆ
அவர் உன்னிலும் இருக்கின்றார்.
ஆ ஆ
ஏன் தந்தையே, இங்கு இருக்கக்கூடிய இந்த தூணிலும் இருக்கின்றார் என்னுடைய அரி.
இதோ இந்த